ஓய்யா நானே அந்த நூறு வந்து அடுத்த திரு நீ வேற வந்து உயிர் வாங்குற போய் தூய்யா ஏன் வடிவேலே இங்க பாரு என்னடே பிச்சைக்காரன் மாதிரி வாங்கிட்டோம் என்ன உனக்கு எனக்கு ஒன்னும் ஆகலை நான் நல்லா இருக்கேன் டே ஒரு நாள் வேலை வெட்டிலேன்னு கோயில் தண்ணியில படுத்துருந்தேன் சரி முளிச்சு பார்த்தா துண்டு தானே காசும் ரூபா நோட்டுமா கிடந்துச்சு பிச்சைக்காரன் நினைச்சு இந்த ரூட்டு நல்ல ரூட்டா அதவே நான் ஃபாலோ பண்ணிட்டேன் வந்து இப்ப கூட நான் பேங்க் போயிட்டு இருக்கேன் பேங்க்

ஏனே ஏனே யாரா திருட்டு போய் என்னனே இளனி வியாபாரம் எடுத்துட்டு தென்னங்கனி வியாபாரம் இறக்கிட்டீங்க இளணியா தாப்பா வச்சிருந்தேன் மாச கணக்கிலே விக்காம அது முளைச்சு தென்னங்கண்ணா ஆகி நான் இந்த சனியை வியாபாரம் பண்ணலான்னா பணம் கிடைக்க மாட்டேங்குது இந்த ஏனே உங்களுக்கு பணம் வட்டி ஆள் நமக்கு அது என்ன எவ்வளவு ஆள் ஏப்பா எனக்கு இந்த வாங்கி மாட்டி

உனக்கு சொரஞ்சு விடுறனா இந்த நாய் உங்க கிட்ட நான் கடன் வாங்குவனாடா டேய் எனக்கு மூளை இருக்குடா முன்னேறி காட்டுறேன் அண்ணே ஆபத்துக்கு பாவம் இல்லனே உங்களுக்கு தான்டா ஆபத்து எந்த நேரத்திலும் போலீஸ் வரும் ஜாக்கிரதை அது யாரோ நம்ம செக்யூரிட்டி பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரன் யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம் பாத்தியா என்ன சொல்லிட்டு போறேன் ஒரு நல்ல பாத்தியா குட்டி வர சொன்னா நல்ல பாத்தியா குட்டி வர பாஸ் பாஸ் வந்துருக்க ஆ தர்ம பண்ணுங்க மக்களை பெற்ற மகராசி புண்ணியா எனக்கு தர்மம் பண்ணுங்க தர்மம் பண்ணாத நல்லா இருப்பீங்க எட்டனா கூட போறா பரவாயில்ல நாய் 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 ஐயா தீஞ்சமட்ட தர்மம் பண்ணியா பேணியா உனக்கு இளநீ அதிக வரை வச்சு வித்தி அந்த பாபம் உனக்கு குஷ்டம் பிடிச்சு போச்சு அறிவு கெட்டவன இளநீ அஞ்சு ரூபாய்க்கு வித்தா குஷ்டம் பிடிக்குமா அப்ப பிளாக்ல அரிசி விக்கிறவன் ஜவுளி விக்கிறவன் சிமெண்ட் விக்கிறவன் கவர்மெண்ட் சொத்தை ஏமாத்தி திங்கிறவனுக்கு எல்லாம் என்னடா பிடிக்கு கெட்டனா போற வக்கில்லாத நாய் லா பேசுது பாரு போடா அம்மா தாயே ஏய் நில்லு எங்க போயிட்டு வர்ற கோயிலுக்கு தான் கையில தேங்காய் பழம் இல்ல நெத்தில விபூதிப்பட்டை இல்ல கோயிலுக்கு போனே நீ பாக்கெட்லயா எட்டனா நல்லா வச்சிருக்கிறியா பைசா இல்ல ஏய் கோயிலுக்கு எல்லாம் வரும்போது பாக்கெட்ல அஞ்சு பத்து வச்சுட்டு வாங்கடா பிச்சைக்காரங்களுக்கு தர்மம் பண்றதுக்கு இல்லன்னா உள்ள இருக்கிற சாமியை வந்து உன்ன அடிச்சு போட போறாடா பயன் வெறும் என்ன வாய் உனக்கு என்ன வாய் தோல்வாயுடா தெரியல தெரியுது திமிட பாடு உங்க உட்கார்ந்து இருந்தா எங்களுக்கு பிச்சை கிடைக்காதயா பயன் நான் பா ஓ கவர்மெண்ட் ஜாப் ரிசைன்மெண்ட் போறாரு

ஓ இன்னும் பத்து வருஷத்துக்கு அதே படி பாத்திரத்தை சுத்தமா விளக்கிட்டு வந்து உட்கார்ந்து தர்மம் பண்ணுங்க ஐயா ஐயா தர்ம பிரவு எனக்கு தர்மம் பண்ணுங்க ஐயா கையில காலம் இல்லப்பா அப்புறம் உள்ள போனேன் ஓசியில உண்டை கட்டி வாங்கித்தீங்க வா நம்ம ட்ரூப் இருக்கு லைன்ல போய் உட்கார் பிச்சை எடுக்க தூரு போற பல உருக்கு ஆமா நான் பிச்சை எடுக்கிறேன்